போல் காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு வச்சாச்சு, வடிச்சுக்கிறலாம். சோறுலாம் வெந்துருச்சு. இது வந்து நைட்டு வச்ச குழம்பு மீதமாயிருச்சு. உப்பு கருவாட்டு சொதி வச்சுருந்தேன், மீதமாச்சு. அதை வந்து சூடு பண்ணிட்டா சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ரசம் வச்சாச்சு, தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறமா ஒரு ஆம்லேட் போட்டிருக்கேன். ஆம்லேட்டில் உப்பும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு ஆம்லேட்டு இல்லை ஆஃப் ஆயிலு ஏதாவது வச்சுக்கலாம். அவ்வளவுதான் இன்றைக்கி சாப்பாடு. இப்போ தட்டில் சாப்பாடை போட்டுக்கலாம். சோறு 2 கரண்டி போட்டிருக்கேன். அப்புறமா அந்த கருவாட்டில் 2 எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஆம்லேட்டை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, இப்போ ரசம் ஊற்றிக்கிடலாம். அவ்வளவுதான் இன்றைக்கான சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேல்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.